ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான getting married to the girl I hate season 1 episode 4 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோடில் சில விஷயங்களை இன்டெரக்டாக தான் நமக்கு காமிப்பாங்க. நான் டேரெக்டாக explain பண்ணுறேன், பட் சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது getting married to the girl I hate season 1 episode 4. இப்போ ஒரு சின்ன ரீகேப் மாதிரி காமிக்கிறாங்க. தாத்தா பாட்டி ஃபோர்ஸ் பண்ணதுனால நம்ம ஹீரோ அவனுக்கு பிடிக்காத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். அவளோட பேரு அகானி சாக்ரா மாதிரி. சுச்சுவேஷனை நாங்கள் எல்லாருக்கிட்டே இருந்து சீக்கிரட்டாக வச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம ஹீரோவோட கசின் ஷீஷேக்கு மட்டும் இவங்க கல்யாணம் பண்ண விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஒரே வீட்டில் இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் தங்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ண அகானி துரத்தி வந்தா பயந்து நம்ம ஹீரோ ஓடுறா. பார்த்தா அவள் லஞ்ச் பாக்ஸை கொடுக்க தான் வந்திருக்கா. நீ இதை மறக்கக்கூடிய ஆள் கிடையாது, ஒருவேளை உனக்கு இது பிடிக்கலையோன்னு வா கேட்கவோ, இல்லை இல்லை எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். லஞ்ச் டைம்ல லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணா ஷீசே வந்து எனக்கு பசிக்குது, உன் லஞ்ச் பாக்ஸை கொடுன்னு சொல்றா. நீ அப்படியே தான் காலையில சாப்பிட்ருப்பியேன்னு கேட்டா 3 ரைஸ் பவுல் சாப்பிட்டா ஆனாலும் எனக்கு பசிக்குது, ஜஸ்ட் ஒரு வாய் கூட அப்படின்னு வா கேட்கறா. பிக் பிரதர் ப்ளீஸ் ஷீசேக்கு பசிக்குதுன்னு சொல்லவும் எவ்வளவு கியூட்டா வந்து கேட்கறா. அவளுக்கு ஒரு வாய் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவான்னு மொத்த கிளாஸும் திட்டுறாங்க. அக்கானிவோ சைட்டாவோ ஒரே லஞ்சை கொண்டு வந்திருக்கீங்களேன்னு கேட்கவும் சாக்குரா மாதிரி தான் அவளுக்கு லஞ்சை செஞ்சு கொடுத்துருக்காளா, நீங்க டேட் பண்றீங்களான்னு கேட்டா அப்படிலாம் இல்ல அப்படின்னு இவங்க சொல்றாங்க. பொய் சொல்லாதீங்க, உங்க லஞ்ச் தான் அதுக்கு ப்ரூஃபா இருக்கேன்னு மத்தவங்க சொன்னா, அடிப்பாவி ஒரு வாய் தானே சொன்னா நம்ம ஹீரோ கேட்டா, ஒரே வாயில நான் அவளத்தையும் சாப்பிட்டுட்டேன், உனக்காக எவிடன்ஸையும் எரேஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஷீசே சொல்றா. அவ இதை பண்ண நம்ம ஹீரோ கேட்டா இல்ல பசிச்சுதா அதான் ஷீசே சொல்லிட்டு உன் வீட்டுல எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு ஷீசே கேட்கவோ இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். ஹீரோக்காக ஹீமாவரி வெயிட் பண்றா. யதார்த்தமா இப்ப அவன் முன்னாடி போய் குதிக்கவோ இப்படி குதிக்காத கீழே விழுந்துருவான்னு சொன்னா நீ இருக்கியே அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. ஆமா சைட்டோ உன்னோட லஞ்ச் உண்மையிலேயே அதை அக்கானே மேக் பண்ணலையான்னு கேட்கவும் ரெண்டு பேரும் கோஇன்சிடென்ஸா இது நடந்திருக்கலாம், இல்ல அவ என்ன காப்பி பண்ணிருக்கலாம் நம்ம ஹீரோ சொன்னா. உண்மையிலேயே நீ அவளை டேட் பண்ணலன்னு கேட்கவோ இல்ல நம்ம ஹீரோ சொல்றான். ஏன்னா எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நான் எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தேன். ஹீமாவரியா அங்கிருந்து கிளம்புறா. ஷீசேவா எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கா. நைட்டு திடீர்னு அக்கானே தூக்கத்துல இருந்து முழிக்கும் போது பார்த்தா என்னாச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ எந்திக்கிறான். ஒரு பேயை பார்த்து அது ஏதோ முணுங்கிட்டு இருந்ததுன்னு சொல்லவோ அவ்வளோதானா நம்ம ஹீரோ படுத்துருதான். என்ன தனியாக விட்டுட்டு தூங்காதான் அக்கானி சொன்னா இந்த மொத்த வாழ்ட்டு வாங்க கூட இருக்க நம்ம ஹீரோ காமெடி பண்றான். சரி நான் போய் பாக்குறேன். நம்ம ஹீரோ இருந்துச்சா வேண்டாம் இங்கே இருனவா பிடிச்சி வச்சுக்கிறா. அடுத்த நாள் நம்ம ஹீரோ படிச்சுட்டு இருக்கும்போது நான் இனி இந்த இடத்துல தான் இருக்க போற, பேய் ஓட்டுறவங்களை கூப்பிடணும், ரூம்ல அந்த பேய் ஓட்டுற சவுண்ட் கேட்டுதுன்னு சொன்னா அப்ப போன்ல கேப்சர் பண்ணி கொண்டு வான்னு சொன்னா என் ஃபோன் கர்ஸ் ஆயிரும் அப்படின்னு வா சொல்றா. அதுக்கு எதுக்கு இங்க வந்தா நம்ம ஹீரோ கேட்டா கோஸ்ட் கிட்ட இருந்து நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணதான் அப்படின்னு சொல்லி இந்த ரூமை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு வா சொல்றா. ஹீரோ பாத்ரூம் போனாலும் பின்னாடியே போய்கிட்டு கதவை திறந்து வச்சுட்டு போ, நான் இங்கெல்லாம் அப்படிதான் போகும் அப்படின்னு வா சொல்றா. நான் குளிக்க போறேன்னு சொல்லவோ சரி போ நம்ம ஹீரோ சொன்னா நீயும் அங்க வா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவையும் சேர்த்து கூட்டிட்டு போற. அவ கெஞ்சி கேட்டதுனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம ஹீரோவை கூட போறா. நம்ம ஹீரோ மைண்ட்ல தப்பான எண்ணங்கள்லாம் ஓடவோ கவுண்ட் டவுன் ஆகணும் நம்ம ஹீரோ யோசிச்சா நான் கூப்பிட கூப்பிட சத்தமே கொடுக்கலன்னு வா வெளியே வந்து பாக்குறேன். உன் ஒய்ஃபியால ஏதோ பிரச்சனையா இங்கன்னா அவளால பிரச்சனைனா மட்டும்தானே நீ ஷீசே கிட்ட வருவ, எல்லாருக்கும் பிரச்சனைனா சப்போர்ட் பண்ண ஒரு பர்சன் தேவை, உனக்கு நான் தேவை, ஷீசேக்கும் நீ தேவை, ஷீசே உன்னை எப்பவோ பாத்துக்கிடுவேன் காடு மாதிரி அவ நின்னு போஸ்ட் கொடுத்தா. கீழே இறங்க நம்ம ஹீரோ அவளை தூக்கி கீழே வைக்கிறான். வீட்டுல பேய் இருக்குன்னு அவ பயப்படுறா. குளிக்க கூட தனியா போக மாட்டேங்கிறா நம்ம ஹீரோ சொன்னா.
அவ
கூட ஒன்னா சேர்ந்து குளிக்கிறியான்னு கேட்டா இல்ல நம்ம ஹீரோ சொல்லவோ. அப்ப குளிக்க ஆசை இல்லையான்னு வா கேட்டு ஷீஸே உங்க வீட்டை செக் பண்றேன்னு பிரதரை கல்யாணம் பண்ணி இருக்கலன்னு கேட்கவும் எதுவும் சொல்ல நம்ம ஹீரோ தலையாட்டி ஒரே வீட்டுல ஒன்னா தங்குறீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லவோ டக்குன்னு அவளை தூக்கிட்டு போயிருந்தாங்க.
நான்
யார்ட்டையும் சொல்லாதன்னு சொன்னலன்னு கேட்கவும் ஷீசேவா தான் கண்டுபிடிச்சா ஷீசே சொல்லு நம்ம ஹீரோ சொன்னா.
ஷி
படத்துல பார்த்த ஒரு பஞ்ச் லைன் வரும் மறந்துட்டேன்னு வா சொல்லிட்டு இருக்கா.
பிரதர்
சொல்றது உண்மைதான், நானே தான் கண்டுபிடிச்சேன், ஷீசே கண்ணில இருந்து எதையும் மறைக்க முடியாது அப்படின்னு வா சொல்லவும் நீ அவனோட ஃபேமிலி உன்கிட்ட சொல்லாததுக்கு என்ன மன்னிச்சிரு அப்படின்னு அக்கா நீ சொல்றா. உங்க வீட்டுல கோஸ்ட் ப்ராப்ளம் இருக்கு, அது ஒரு ஈவில் ஸ்பிரிட், அந்த ஈவில் ஸ்பிரிட்டை நீ மிரட்டலைன்னா உனக்கு கார்ஸ் வந்துடும், எக்ஸாம்ல 50 மார்க் நீ கம்மியா எடுப்ப, ஷீசே பேய ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லவோ சரின்னு அவளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. இங்க நிறைய ஆவிங்க இருக்கு, உங்க வீடு அண்டர் வேர்ல்டு கூட கனெக்ட் ஆக போகுது அப்படின்னு ஷீசே சொல்லுவோம். அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சா வீடை எரிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி அக்கானி கேட்க சைக்கிக் பவர்ஸை யூஸ் பண்ணி இந்த ஸ்பிரிட்ஸ் எல்லாம் நான் டெஸ்ட்ராய் பண்றேன் அப்படின்னு சொல்லி இப்போ வீட்டுக்குள்ளவே பார்த்து நம்ம ஹீரோவோட ரூம்க்கு வா போறா.
ச பிரதர்
பிரதரோட 18+ புக்ஸ் எல்லாம் இங்க தான் இருக்கும் நான் பார்த்திருக்கேன்னு வா சொல்லவும். அட பாவியா வீட்டுல அந்த மாதிரி புக்கெல்லாம் படிக்கிறியான்னு கேட்டா நார்மல் மூவிலேயே பெட்ரூம் சீன் வரும், அந்த மாதிரி புக்கெல்லாம் என்கிட்ட இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். பிரதரோட அண்டர்வேர், ஆனா இதுல அவன் ஸ்மெல் வரல, டிட்டர்ஜென்ட் ஸ்மெல் தான் வருது அப்படின்னு வா காமெடி பண்றா. அக்கானி ரூமுக்கு போலான்னு பார்த்தா என் ரூம்ல எந்த ஸ்பிரிட்டும் இல்லைன்னு சொன்னா உன் அண்டீசியும் நான் பார்க்கணும் அப்படின்னு வா சொல்றா. நான் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல தான் ஒரு ஷேடோவை பார்த்தா அது ரொம்ப குட்டியா தான் இருந்தது, எதையோ முணங்குச்சுன்னு அக்கானே சொல்லவும் அவளும் யோசிக்க ஆரம்பிக்கிறா. அவ பிரெயின் சூப்பர் ஃபாஸ்டா இப்ப கால்குலேட் பண்ணிட்டு இருக்கா. அவ எதையாச்சும் கரெக்டா சொல்லுவான் நம்ம ஹீரோவும் வெயிட் பண்றான். அந்த கோஸ்ட் என்னன்னா கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லவும் அது பூனையா எலியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். அந்த கோஸ்ட் அது ஷீசே தான் அப்படின்னு வா சொல்லவும் என்னது நீயா அப்படின்னு அவங்க ஷாக் ஆகுறாங்க. நீங்க சொன்ன டைம் அண்ட் லொகேஷனை வச்சு பார்க்கும்போது நான் இந்த இடத்துக்கு வந்துட்டு போன தடயம் தான் அது அப்படின்னு சொல்லவும் ஏன் முன்னாடியா சொல்ல நம்ம ஹீரோ கேட்கறான். பட் நீ எப்படி உள்ள வந்தேன்னு கேட்டா தாத்தா தான் என்கிட்ட ஒரு சாவியை கொடுத்தாரு, புதுசா கல்யாணமானவங்க உங்க பெட் டைம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு தான் நான் சீக்கிரட்டா வந்துட்டு போனேன் அப்படின்னு வா சொல்றா. கண்டுபிடிச்சதுக்கு ரிவார்டு வேணும்னு கேட்கவும் நீ தான் கல்பிரட்டுங்கிறதுக்கு நீயே கண்டுபிடிச்சதுக்கு ரிவார்டா நம்ம ஹீரோ கேட்கறான். அக்கானையோட ஹோம்மேட் சாப்பாடு அது வேற லெவல்ல இருக்கும், எனக்கு அது வேணும்னு சொல்லவும் சியா அருமை புரியுதே, உனக்காக பெஸ்ட்டான சாப்பாடா செஞ்சு தரேன் அப்படின்னு வா சொல்றா. ஷீசேவும் இப்ப சாப்பாடை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. வேற எதுவும் வேணும்னாலும் தயங்காம கேளு அப்படின்னு அக்கா நீ சொல்ற. வாயில ஃபுட் இருக்கு பாரு நம்ம ஹீரோ தொடச்சு விடுறான். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அக்கானே கொஞ்சம் பொறாமப்படுறா. ஹீரோ மாடியில உட்காந்து க்ளோஸா அவன் கூட ஷீசே கேம் விளையாடுறத பார்த்தா அக்கானிக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்கு. உன்னை பார்த்தாலே தெரியுது நீ இதுக்கு கோவமா இருக்க, என்னாச்சு நம்ம ஹீரோ கேட்டா ஒன்னும் இல்ல அப்படின்னு வா சமாளிக்கிறா. பிரதர் நானும் உன் கூட குளிக்க வரேன்னு ஷீசே சொன்னா என்னது நீங்க ஒன்னா குளிப்பீங்களா, ரெண்டு பேரும் ஒழுங்கா தனித்தனியா குளிங்க அப்படின்னு வா கத்துறா. ஷீசே உட்காந்து கேம் விளையாடிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ தூங்க வந்துட்டான். ஃபைனலி இப்பதான் நம்ம தனியா இருக்கோம்ல அக்கானே சொல்லுவோம். ஏன் என்கிட்ட தனியா ஏதாச்சும் பேசணுமான்னு கேட்டா ஷீசே இருந்ததுனால நான் ஒன்னு நிறைய திட்ட முடியல, சார் எனக்காக கேட் கேம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அதையும் என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லல அப்படின்னு அக்கானே கேட்டா நீ அதை சீக்கிரம் பழகிட்டு அப்புறம் ஈஸியா என்ன தோக்கடிச்சிருவேன் நம்ம ஹீரோ சொல்லவும்.
ட புதுசு ஷி
ஈஸிக்கு முன்னாடி நம்ம ஒன்னா விளையாண்டுருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு வா சொல்றா. ஏன் இதுல என்ன இருக்குன்னு நம்ம ஹீரோ கேட்டா அந்த ஹைடெக் பிரெயினை வச்சுட்டு இதை கூட உன்னால புரிஞ்சுக்கிட முடியலையே அப்படின்னு சொல்லி இப்ப ரெண்டு பேரும் திட்டி சண்டை போட்டுக்கிறாங்க. நான் தான்ப்பா அந்த நாளே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குன்னு அக்கா நீ சொல்றா. வேற எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கா நம்ம ஹீரோ கேட்டா ஷீசே தான் சொல்லவும் அவளை நைட் இங்க தங்க வச்சதுக்கு சாரி நம்ம ஹீரோ சொன்னா அது பிரச்சனை இல்லை, அவளை நீ ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கிற, என்னையும் அப்பப்போ அப்படின்னு வா சொல்லவும், இல்லை நான் ஒன்றும் அதை கம்ப்ளைண்ட்டாக சொல்ல வரல, அம்மா நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு அக்கானி யோசிக்கிறா. அப்போ அக்கானி பேக்கில் யாரோ டச் பண்ண எதுக்குடா டச் பண்ணுறேன்னு அவா கேட்குறா. நம்ம ஹீரோவோட மெயின் திங்கில் கை வைக்கவும் நீ எதுக்கு அதில் கை வைக்கிறேன்னு நம்ம ஹீரோ கேட்குறான். நான் ஒன்றும் மேலே கை வைக்கல, டிராகன்ஸ் மேலெல்லாம் நான் என் லக்கை ட்ரை பண்ணி பார்க்க மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ ஷீஸே தான் இவங்க ரெண்டு பேரையும் டச் பண்ணியிருக்கான்னு புரிஞ்சுக்கிறாங்க.
சொன்னா
எப்போவும் நான் பிரதர் கூட தூங்குவேன், இப்பெல்லாம் ஷீஸே லோன்லியாக இருக்கேன் அப்படின்னு வா சொல்கிறேன்.
ரா
அக்கானேவே இப்பெல்லாம் பிரதரை வச்சுக்கிறா, இது நியாயம் இல்லைன்னு வா சொல்ல. நான் ஒன்றும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணலன்னு அக்கானி சொல்கிறேன்.
ஓ ரா
அப்போ விருப்பப்பட்டு தூங்குறியான்னு கேட்கவும் அப்படி இல்லை அப்படின்னு வா சமாளி.
இரா
18+ பண்ணுவீங்க, நான் டிஸ்டர்பன்ஸாக இல்லைன்னு வா போனா நீயே இங்கேயே படுத்துக்கோன்னு அக்கானி சொல்கிறா. நம்ம ஹீரோ தூங்கின அப்புறமா அக்கானி நீ ஜெலஸாக ஃபீல் பண்ணுறல, ஷீசேவை உன்னால ஏமாற்ற முடியாது, கொஞ்சம் முட்டாள், நீயா சொல்லாமல் அவன் சில விஷயங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட மாட்டான், அவனை நினச்சி நான் கவலைப்பட்டேன், பட் உங்கள் லைஃப் ஹாப்பியாக தான் போகுது, நீங்கள் ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு அவ அப்படியே தூங்க போயிருந்தா.
ஷீஸ் அது
என்ன சொல்ல வந்தா அதை முடிச்சுட்டு தூங்கு அப்படின்னு சொல்லி அக்கானி கத்துறா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஹீமா வரையும் நம்ம ஹீரோவை லவ் பண்ணுற மாதிரி இன்டெரக்டாக நமக்கு காமிச்சிருப்பாங்க. அண்ட் ஷீஸே வந்து நம்ம ஹீரோவை பிரதர்னு கூப்பிட்டாலும் ஆக்சுவலி அவ கசின் அப்படிங்கிறதுனால நம்ம ஹீரோவோட அத்தை பொண்ணுங்கிற முறையில தான் ஷீஸே வருவா. இனிதான் கதையே வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.